ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். வினோஜ் பி செல்வம் பாஜகவுடைய முக்கிய தலைவர்களில் அண்ணாமலை அவர்களுக்கு அடுத்த த தலைவர்கள் பட்டியல் லிஸ்ட்டில் இருக்கிறது நம்ம வினோஜ் பி செல்வம் அவர்கள். அப்பேற்பட்ட ஒரு முக்கிய தலைவர் thirumavalavan அவர்களுக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. சமீபத்தில் நடந்த இந்த மது ஒழிப்பு மாநாடு, மகளிர் மாநாடு அப்படிங்கிற ஒரு சம்பவத்தை வச்சு வினோஜ் பி செல்வம் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. காந்தி ஜெயந்தி நாளில் மது ஒழிப்பு மாநாடு என்ற பெயரில் திமுகவை அழைத்து அருகில் வைத்துக்கொண்டு vck நடத்தியிருக்கும் இந்த நாடகம்தான் இன்றைய ஆகப்பெரிய முரண்பாடு. அதாவது என்ன முரண்பாடுனா, நீ மது ஒழிப்பு மாநாடு திமுகவை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்திருக்க அப்படின்னு வினோஜ் பி செல்வம் கேள்வி கேட்டிருக்காரு. இதுல முக்கியமான அவர் சொல்ற பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வரிசையில ஜெகன் ரட்சகன், அதாவது ஜெ நல்ல பேர் நோட் பண்ணிங்க, ஜெகத் ரட்சகன், டிஆர் பாலு போன்றவர்களை அமர வைக்கலாம். மாநாட்டு விருந்தினர்களுக்கு இவர்களின் ஆலைகளிலிருந்து பானங்கள் கொண்டு வந்து பரிமாறலாம். மக்களை எவ்வளோதான் ஏமாளியா நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு நமக்கு தெரியல. இங்க பாருங்க, நீங்களே பாருங்க மக்களே, மக்களை எந்த அளவுக்கு ஏமாளியா நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த ஜெகத் ரட்சகனா இருக்கட்டும், இல்ல டிஆர் பாலுவா இருக்கட்டும், எல்லாருக்குமே பல மது ஆலைகளே இருக்கு. சரக்கு சப்ளை பண்ற ஒரு மிகப்பெரிய ஃபேக்டரியா வச்சிருக்காங்க. இவங்கள முதல் ரோல உட்கார வச்சுக்கிட்டு நீங்க யாரை வச்சு நீங்க மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்க, மதுவை ஒழிக்கிறதுக்கு நீங்க என்ன ஒரு இது பண்றீங்கன்னு எனக்கு உங்களுக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி வினோஜ் பி செல்வம் அவர்கள் மக்களை நீங்க ஏமாத்த பாக்குறீங்களா? மக்களே விழிப்புணர்வோட கண் திறந்து பாருங்க. இந்த மது மது ஒழிப்பு மாநாட்டில் முதல் ரோல உட்கார்ந்திருந்ததே மது ஆலைகள் நிறைய வச்சிருக்கிற ஜெகத் ரட்சகனும் டிஆர் பாலுவும் தான். எந்த அளவுக்கு மக்களை முட்டாள்கள் என thirumavalavan அவர்கள் நினைச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சிங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வினோஜ் பி செல்வம் அவர்கள் தரமான ஒரு பதிலடி thirumavalavan அவர்களுக்கு கொடுத்திருக்காரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் பாலிமர் நியூஸ்ல இந்த மது ஒழிப்பு மாநாடை விட்டு கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. கூட்டத்தில் வந்த தொண்ணூறு சதவீத பேர் மது அருந்திருக்காங்க அப்படிங்கிறத வீடியோ ஆதாரத்தோட பாலிமர் போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. அங்கே எவனை போய் நீங்கள் பேட்டி கேட்டாலும் பேட்டி எடுத்தாலும் அனைவருமே என்ன சொல்றாங்கன்னா, அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரியா அந்த போதையில் பேசுகிற மாதிரி தான் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. நான் தான் எங்கள் ஏரியாவில் பெரிய ரவுடி அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் அந்த மாநாடை போய் பார்த்தீங்கன்னா செம காமெடியாக இருக்கும். பாவம் அங்கே வந்து அல்லோலப்பட்டது மகளிர் மகளிர் போலீஸ் மட்டும் இல்லை, அங்கே உள்ள காவல்துறை அதிகாரிகள் தான் மிகப்பெரிய தலைவலிக்கு உள்ளானதே. அங்கே பாவம் அவங்க பட்ட பாடு நம்ம அந்த வீடியோ பார்க்குறப்ப நமக்கே வருத்தமாக இருக்குது. அதாவது இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. கேவலம் கூட்டணியில் இருக்காங்கிறதுக்காக போலீஸுடைய அதிகாரத்தை எல்லாம் மழுங்கடித்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து அதாவது ஒரு அடிமைத்தனம் வேலை செய்கிற மாதிரி ரொம்ப அவங்க வந்து படாத பாடுபட்டாங்க அந்த கூட்டத்துக்கு போய். இதுவே அவங்களுக்கு அந்த பவர் மட்டும் இருந்ததுன்னா அடிச்சு ஒடுக்கி கூட்டத்துக்கு ஒழுங்காக வந்தால் ஒழுங்காக வந்துட்டு போ அப்படின்னு அவங்களுடைய போலீஸோட பவர் என்னன்னு காட்டிருப்பாங்க. ஆனால் அது எதுவுமே பண்ண முடியாமல் போலீஸ் வந்து கை போலீஸ் அதிகாரம் இருந்தும் கையில் விலங்கு போட்டு அங்கே வேலை செஞ்ச மாதிரி தான் அந்த மாநாட்டில் வந்து இப்போ காவல்துறை அதிகாரிகள், மகளிர் அதிகாரிகள்லாம் ரொம்ப படாத பாடுபட்டாங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி வினோஜ் பி செல்வம் அவர்கள் thirumavalavan அவர்களுக்கு கொடுத்த பதிலடி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.